ஹலோ, பிரைஸ் எல்லாம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கடைசி நாட்கள்ல நம்ம யாரேனும் துணிகரமான பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோமா என்று நாம் யோசிக்க வேண்டும். வேதாகமத்தில் தாவீது ராஜா என்ற ஒருவர் இப்படியாக தேவனிடத்தில் வேண்டுதல் செய்கிறார். 19ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்திலே, துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக்காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்போது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். அல்லேலூயா. துணிகரமான பாவங்களுக்கு தேவன் மட்டுமே நம்மை விலக்கி பாதுகாக்க முடியும், நம்முடைய சுயபலத்தால் அது அல்ல. ஏனென்றால் மனிதனுடைய நினைவுகள் நித்தமும் பொல்லாதவைகளாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். நம் துணிகரமான பாவத்துக்கு நம்மை விலக்கி பாதுகாக்கும் பொழுதுதான் நாம் உத்தமனாக முடியும். உலகத்தில் பாவம் செய்யாத மனிதர்களே இல்லை, உத்தமர்கள் யாருமே இல்லை. ஆனால் உத்தமர்கள் ஆக முடியும். தேவனுடைய பலத்தால் நாம் உத்தமர்கள் ஆக முடியும். அப்போது மட்டுமே பெரும் பாதகத்துக்கு நாம் நீங்களாயிருப்போம். பாதகங்கள் என்றால் என்ன? நிறைய பாவங்கள். தேவனிடம் மன்றாடும் பொழுதுதான், அவரிடம் கேட்கும் பொழுதுதான், அவருடைய பலத்தால் மட்டுமே நம்முடைய பாவத்தை நாம் மேற்கொண்டு தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.